ஹே கைஸ், ட்ராவல் பண்ணிக்கிட்டே ஒரு சில முக்கியமான கவர்மெண்ட் அப்டேட்ஸ்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம பள்ளி கல்வித்துறை ஒரு புதிய திட்டம் கொண்டு வர போகிறாங்க. ஸ்டூடெண்ட்ஸ்க்காகவும் டீச்சர்ஸ்க்காகவும் பேரண்ட்ஸ்க்காகவும் இதை பண்ண போகிறாங்க. என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஸ்கூல் எஜுகேஷன் இந்த நேமில் ஒரு புதிய வெப்சைட் வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. பேரண்ட்ஸ்க்கும் டீச்சர்ஸ்க்கும் இடையிலான அந்த தகவல் தொடர்பை வந்து ஈஸியாக பண்ணதுக்காக வாட்ஸ்அப் மூலமாக தகவல் பரிமாற்றம் செய்யவும் இந்த திட்டம் வந்து கொண்டு வர போகிறாங்க. இந்த வசதி மூலமாக பார்த்தீங்கன்னா, ஒரு முறை நீ தகவல் அனுப்பினா பதிவு செய்யப்பட்ட ஒரு கோடிக்கும் மேற்பட்ட மொபைல் ஃபோனுக்கு வாட்ஸ்அப் மூலமாக தகவல் சென்றடையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த விஷயம், ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா எல்லா பேங்க்குக்கும் அதிரடியாக உத்தரவு போட்டிருக்காங்க. என்ன உத்தரவுனா, இனி எந்த ஒரு அபராதமும் விதிக்கக்கூடாது சொல்கிறாங்க. ஒரு பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறீங்க, அதை வந்து இன்ஆக்டிவாக இருக்குது, யூஸ் பண்ணுறதே இல்லை, திருப்பி அந்த பேங்க் அக்கௌண்ட் வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ண விரும்புகிறீங்கன்னா அதற்காக எந்த அபராதமும் செலுத்த வேண்டாம் அப்படின்னு Reserve Bank of India announce பண்ணியிருக்காங்க. பயன்பாட்டில் இல்லாத வங்கி கணக்கில் இருப்பு தொகையை வந்து மைனஸில் இருந்தாலும் சரி, இல்லை எதுவுமே பேலன்ஸ் இல்லாமல் இருந்தாலும் சரி, அதற்காக எந்த ஒரு அபராதமும் செலுத்த வேண்டாம் அப்படின்னு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா கூறியிருக்காங்க. சப்போஸ் பேங்க் வந்து அபராதம் செலுத்த சொல்லி வலியுறுத்தினான்னா banking ombudsman dot R B I dot O R G dot in இந்த வெப்சைட்டில் வந்து புகார் தெரிவிக்கலாம் அப்படின்னு கூறியிருக்காங்க. அடுத்த மேட்ரு, இந்த பிஎஃப் விஷயமா ஒரு முக்கியமான அப்டேட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, பிஎஃப் அட்வான்ஸ் வேணும்னா இனி மூணே நாளில் கிடைக்கும் சொல்கிறாங்க. எஜுகேஷன் பர்பஸ் ஆகட்டும், மேரேஜ் பர்பஸ் ஆகட்டும், நீங்கள் ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறீங்கன்னா, ஸோ இதுக்காக நீங்கள் பிஎஃப்ல இருந்து அட்வான்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா, ஸோ இது வந்து ஆட்டோமேட்டிக் நடைமுறை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதனால் நீங்கள் அப்ளை பண்ணி மூன்றே நாட்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணம் வந்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் வந்துடும் சொல்கிறாங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் டேஸ் ஆச்சு வந்து காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இப்போ வந்து இந்த டைம் பீரியட் பார்த்தீங்கன்னா வெறும் மூணு நாளாக குறைச்சிருக்காங்க. அடுத்த விஷயம், இந்த பேருந்துகளில் இந்த குழந்தைகள் ட்ராவல் பண்ணுறாங்கன்னா அவங்க ஏஜை வந்து கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஆதார், பர்த் சர்டிஃபிகேட் வந்து கேட்கலாம் சொல்லியிருக்காங்க. நம்ம தமிழக பேருந்துகளை இந்த அஞ்சு வயசுக்குள்ள குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கட்டணமாக பே பண்ண வேணாம். அஞ்சுலேருந்து பன்னெண்டு வயசுக்குள்ள குழந்தைகளுக்கு அரை கட்டணம் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஏஜ் விஷயமா நடத்துனர்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா அதுக்காக பர்த் சர்டிஃபிகேட்டோ இல்லை ஆதார் மூலமாக உறுதி செய்து கொள்ளலாம் சொல்கிறாங்க. இதுக்காக பயணிகளிடம் தேவையற்ற வாக்குவாதங்களை ஈடுபடக்கூடாதுன்னு உத்தரவு போட்டிருக்காங்க. அடுத்த மேட்ரு, டீச்சர்ஸ்க்கான ஒரு முக்கியமான அப்டேட்டு. டீச்சர்ஸ்க்கான இந்த ஜென்ரல் கவுன்சிலிங் வந்து இப்போ வரப்போகுது. ஸோ யாரெல்லாம் இந்த ஜென்ரல் கவுன்சிலிங்கில் வந்து பங்கேற்கிறாங்களோ அந்த டீச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா தற்போதைய பள்ளியில் அட்லீஸ்ட் ஓராண்டாச்சு பணிபுரிந்திருக்க வேண்டும்ட்டு பள்ளிக்கல்வித்துறை உத்தரவு போட்டிருக்காங்க. கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர்ஸ்க்கு இந்த பொது மாறுதல் கலந்தாய்வு மே டுவெண்ட்டி ஃபோர்த்து முதல் நடைபெறும் சொல்கிறாங்க. ஸோ இதற்கான அப்ளிகேஷன்லாம் மே பதிமூணு முதல் பதினேழாம் தேதி வரைக்கும் நீங்கள் எம்இஎஸ் வெப்சைட்டில் பதிவேற்றம் செய்யணும். யார் யாரெல்லாம் டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் வந்து பெற்றிருக்காங்களோ அவங்கெல்லாம் மாவட்டம் விட்டு மாவட்டம் கலந்தாய்வில் பங்கேற்க முடியாதுன்ட்டு பள்ளிக்கல்வித்துறை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் டீச்சர்ஸ் வந்து யார் யாரெல்லாம் அந்த பொது மாறுதல் கலந்தாய்வுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்களோ அந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் தவறு ஏதாச்சும் இருந்துச்சுன்னா ஒழுங்கு நடவடிக்கை பாயும்ட்டு கல்வித்துறை எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அடுத்த விஷயம், இ பாஸ் விஷயமா தமிழக அரசு ஒரு முக்கியமான அப்டேட் கொடுத்துருக்காங்க. யாரெல்லாம் ஊட்டி கொடைக்கானலுக்கு சுற்றுலா போறீங்களோ அவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெண்டே நிமிஷத்துல இ பாஸ் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு தமிழக அரசு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ வெஹிக்கிள் வந்து இந்த ஊட்டி கொடைக்கானலுக்கு வந்த போது இது கண்காணிக்கவே பார்த்தீங்கன்னா அந்த இ பாஸ் நடைமுறை வந்து கொண்டு வந்திருக்காங்களாம். செல்ஃபோன் மூலமாகவோ இல்லை கம்ப்யூட்டர் மூலமாகவோ உடனடியாக பார்த்தீங்கன்னா இ பாஸ் பெற்றுக்கொள்ளலாம் சொல்கிறாங்க. இந்த இ பாஸ் நடைமுறையினால சுற்றுலா பயணிகளுக்கு எந்த வித தொந்தரவும் இருக்காதுன்னு தமிழக அரசு ஒரு புதிய விளக்கம் கொடுத்துருக்காங்க. அடுத்த விஷயம், இந்த ப்ராப்பர்ட்டி ரிஜிஸ்ட்ரேஷன் விஷயமா ஒரு முக்கியமான அப்டேட்டு. எல்லா எஸ்ஆர்ஆர் ஆஃபீஸ்க்கும் பார்த்தீங்கன்னா அதிரடியாக உத்தரவு போட்டிருக்காங்க. ப்ராப்பர்ட்டி ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு வந்து யாரெல்லாம் வாங்குறாங்களோ, சொத்து வந்து யார் வாங்க போகிறாங்களோ அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த பத்திரத்தோடைய சரிபார்ப்பு நிலவரத்தை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இது விஷயமா பதிவுத்துறை தலைவர் வந்து உத்தரவு போட்டிருக்காங்க. ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட்ல வந்து எல்லாமே கரெக்டாக இருக்கா இல்லையா, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ப்ராப்பர்ட்டி வாங்குவோர் தெரிந்து கொள்ள வேண்டும். இது விஷயமா நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து பத்திரங்கள்ல பிழை இருப்பதா கூறி மக்களை வந்து அலக்கழிக்க கூடாதுன்னு உத்தரவு போட்டிருக்காங்க. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண தகவலாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் தான் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you friends.